அனைவருக்கும் வணக்கம். மாடி படிக்கட்டுகள் வீட்டின் வெளியே அமைக்கலாமா, வீட்டின் உள்ளே அமைக்கலாமா, எந்த இடத்தில் அமைத்தால் யோகம், எப்படி அமைக்கும் போது வீட்டில் செல்வ கலாசம் நிறைந்து பெறுவதற்கான யோகம் கிடைக்கும் என்பதை வாஸ்துபடி நாம் ஆராய்ந்து பார்த்தால் வீட்டின் மாடி படிக்கட்டுகள் நம்மளுடைய உபயோகத்திற்காக அமைக்கப்படக்கூடிய ஒன்றாக தான் உள்ளன. அப்படிப்பட்ட படிக்கட்டுகளை நாம் உயர்வை நோக்கி செல்லக்கூடிய இடத்திற்கு பயன்படுத்துகிறோம். எனவே மாடி படிக்கட்டுகள் வீட்டின் வெளியே அமைப்பதை விட வீட்டிற்குள் அமைக்கும் போது செல்வ வளம் அதிகமாக பெறுவதற்கான யோகம் கிடைக்கும். அதிலும் குறிப்பாக வாஸ்துக்குரிய அந்த இடங்களை நாம் தேர்வு செய்து அதற்கென திட்டமிட்டு வடிவமைக்கும் போது மிக பெரிய அளவில் செல்வ வளங்கள் இல்லை என்றாலும் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகளை நீங்கள் கட்டியிருக்கக்கூடிய இல்லமானது உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். பெரும்பாலும் நாம் மிக பெரிய பெரிய பங்களாக்கள், பெரிய பெரிய வீடுகளை பார்த்திருப்போம். அத்தனை வீடுகளிலுமே மாடி படிக்கட்டு என்பது வீட்டிற்கு உள்ளேதான் இருக்கும். அது மட்டுமல்லாது வாஸ்துபடி அந்த கட்டிடம் முழுமையாக சமன் செய்யப்பட்டதாகவும் இருக்கும். அப்படி சமன் செய்யப்பட்ட ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய படிக்கட்டுகளால் தங்களுடைய வாழ்வில் செல்வ வளம் பெருகுவதற்கான யோகம் உருவாகும் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் நம்மளுடைய பயன்பாட்டின் அடிப்படையில் பார்க்கும்போது நாம் வீட்டிற்கு உள்ளேயே வைத்துக்கொள்வது நம்மளுடைய குடும்ப நபர்கள் பயன்படுத்துவதாக மட்டும் இருந்தால் அது சாதகமாக அமையும். அல்லது நாம் வீட்டை வாடகைக்கு விட போகிறோம் அல்லது வேறு நபர்கள் வீட்டின் மேல்தளத்தை பயன்படுத்த போகிறார்கள் என்ற பட்சத்தில் நிச்சயமாக வீட்டின் உட்பகுதியில் மாடி படிக்கட்டுகளை அமைக்கக்கூடாது. மாடி படிக்கட்டுகளை அப்ப வீட்டின் வெளிப்பகுதியில் அமைக்கலாம். அப்படி அமைக்கும் போதும் சமன் செய்யப்படாமல் வீட்டை விட்டு தொத்தி கொண்டோ அல்லது எக்ஸ்டென்ஷன் ஆகியிருக்கக்கூடிய வகையில் வீட்டின் கட்டிட அமைப்பை நாம் உருவாக்கினாலும் கூட அதில் கிடைக்கக்கூடிய வாடகையால் பல விரய செலவுகளை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். வீட்டின் வெளிப்புறம் அமைத்தாலும் வாஸ்துக்குரிய இந்த இடங்களை பயன்படுத்தலாம். அதாவது வடக்கு திசையில் வலப்புற இடத்தையும் தெற்கு திசையில் வலப்புற இடத்தையும் பயன்படுத்தலாம். இதே போன்று ஒவ்வொரு திசைக்குமே நாம் திட்டமிட்டு அந்த படிக்கட்டுகளை அமைக்கலாம். ஆனால் அப்படி அமைத்தாலும் அந்த கட்டிடத்தில் சமன் செய்யப்படாத ஒரு சூழல் உருவாகினால் அதை நிச்சயமாக நேர்படுத்தி செவ்வகமாகவோ அல்லது சதுரமாகவோ அதனுடைய வடிவத்தை மாற்ற வேண்டும். இல்லை என்றால் சில சிரமங்கள் இருப்பதற்கான சூழல் உருவாகும்.
இதைவிட வீட்டின் வெளிப்புறத்துல வீட்டிற்கு மெயின் கேட்டிற்கு அருகாமையிலே வீட்டின் படிக்கட்டுகளை அமைக்கலாம். முதலாவதாக ஒரு கிரில் கேட்ல வாசல் வைத்தும், இரண்டாவதாக தலைவாசலை வைத்தும் அதற்கு இடைப்பட்ட இடைவெளியில் நாம் படிக்கட்டுகளை அமைக்கும் போது வீட்டின் உட்புறமாக அமைத்ததற்கான பலன் யோகங்களும் கிடைக்கும். கட்டிடமும் முழுமையாக சமன் செய்யப்பட்ட சூழ்நிலையில் இருக்கும். மற்றவர்களும் அந்த இடத்தை பயன்படுத்துவதற்கான வாய்ப்பும் கிடைக்கும். இதுபோன்று திட்டமிட்டு செயல்படும் போது மிகுந்த நன்மை வாஸ்துபடி உண்டு. பெரும்பாலும் முதலாகவே நீங்கள் வீட்டை வாடகைக்கு விட போகிறீர்கள் என்றால் அதற்கு ஏற்றவாறு திட்டமிட்டு கட்டுங்கள். இல்லை மேல் தளத்தையும் நீங்களே பயன்படுத்த போகிறீர்கள் என்றால் வீட்டின் உட்பகுதியிலே அதற்கு திட்டமிடக்கூடிய இடத்தில் வீட்டின் படிக்கட்டுகளை அமைத்தால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் செல்வ வளங்கள் அதிகரிக்கும். அது மட்டுமல்லாது உடல்நல ஆரோக்கியமும் மகிழ்ச்சிகரமான குடும்ப சூழ்நிலையுமாக இருக்குங்க. செல்வ வளம் ஒரு பக்கமாக இருந்தாலும் கூட குடும்பத்தில் தொல்லைகள் வராமல் அனைத்து உறுப்பினர்களும் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான சூழலை உருவாக்கி கொடுக்கிறதா என்பதை தான் பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கும்போது இத்தனை வளங்களையும் நிச்சயமாக வீட்டின் உட்பகுதியிலோ அல்லது சமன் செய்யப்பட்ட பகுதியிலோ படிக்கட்டுகளை அமைத்தால் நிச்சயம் அற்புதமான நன்மைகள் உங்களை தேடி வரும். தொங்கிக் கொண்டிருக்கிறவாறு வீட்டின் படிக்கட்டுகளை நிச்சயமாக அமைக்கக்கூடாது. அதே போன்று இந்த படிக்கட்டுகளின் அடியில் கழிவறைகளை திட்டமிடுதல் போன்றவையும் குறுகிய இடங்களாக இருந்தால் நிச்சயமாக தவிர்ப்பது நல்லது. இல்லை என்றால் வாஸ்துபடி சில குறைபாடுகளை சந்திப்பதற்கான சூழலும் உருவாகலாம். இது போன்ற நல்லதொரு வீடியோ பதிவில் மீண்டும் சந்திப்போம்.